காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிருபையா இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் முப்பத்தி இரண்டாவது வசனம். நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான ஒரு வார்த்தை, அருமையான ஒரு ஜெபம். என்ன ஜெபம்? என் இருதயத்தை விசாலமாக்கும். நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது நான் உமது கற்பனைகளின் வழியாக, உம்முடைய வார்த்தைகளின் வழியாக ஓடுவேன். நாம் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முக்கியமான ஜெபங்களில் ஒன்றுதான் இது. என்ன ஜெபம்? என் இருதயத்தை விசாலமாக்கும். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர். அவர் நம்மோடு கூட பேசுகிறவர். நம்மோடு பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா என சிந்திக்க வேண்டும். நாம் வேதத்தை படிக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஆலயத்திலிருந்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறோம். தேவன் நம்மோடு பேசுகிறார், பல விதங்களிலே பேசுகிறார், பேசாமல் இருக்கவே மாட்டார். அப்படி பேசப்படுகிற, நம்மோடு நமக்காக நம்மை நோக்கி பேசப்படுகிற வார்த்தைகளை எல்லாம் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா என சிந்திக்க வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அதற்கான காரணம் என்ன? காரணம், அந்த காரியத்திலே நம்முடைய இருதயம் கடினப்பட்டிருக்கிறது அல்லது இறுகி இருக்கிறது. அப்போ எங்கே மாற்றம் உண்டாக வேண்டும், எங்கே அந்த விசாலம் உண்டாக வேண்டும் என்றால் நம்முடைய இருதயத்தில் உண்டாக வேண்டும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீங்க என்கிட்ட நிறைய பேசுறீங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய சொல்றீங்க ஆண்டவரே, ஆனால் என் இருதயம் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குதுப்பா. என் இருதயத்துல ஒரு மாற்றம் வேணும் ஆண்டவரே. நீர் என்னோடு பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே இறுகி இருக்கிற, கடினப்பட்டு இருக்கிற, குறுகி இருக்கிற என் இருதயத்தை விசாலமாக்கும். அப்படி நீர் விசாலமாக்கும் போது என்னால ஈஸியா உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய முடியும் ஆண்டவரே. இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய கற்பனைகளின் வழியாக ஓடுவேன்.
ஆமென், நம்மால ஏற்றுக்கொள்ள கூட முடியாமல் ஆமென் காணப்படும் போது நம்முடைய இருதயத்தில் உண்டாகிற மாற்றம் என்ன செய்யுது தெரியுமா? இந்த கற்பனைகளின் வழியாய், வார்த்தையின் வழியாய் ஓட வைக்கிறது. இதுதாங்க மேன்மை. கர்த்தர் நமக்கு அருமையா இந்த வசனங்களை தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மோடு பேசுகிறார். பேசப்படுகிற வார்த்தைகளை எல்லாம் நம் மனம் ஏற்றுக்கொள்ளுகிறதா என பார்க்க வேண்டும். எனவேதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லும் போது அவர்களில் அநேகர் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். சங்கீதக்காரனை கொண்டு எழுதும்போது அந்த வார்த்தையை திரும்ப எடுத்து எழுதுகிறார். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களே ஆகில் அன்னைக்கு கோபப்படுத்தினது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். கர்த்தர் நம்மோடு பேசுகிறவர். நம்மோடு பேசப்படுகிற வார்த்தைகளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகும்போது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய இருதயம் இன்னும் குறுகி இருக்கிறது. ஆமென். ஆண்டவரிடத்துல உடனே நம்மை விட்டு கொடுக்க வேண்டும், நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அப்பா, என் இருதயத்தை விசாலமாக்கும், என் இருதயத்தை விசாலமாக்கும். ஆமென். கர்த்தரே அதை செய்ய வல்லவர். இங்கே அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிற, நீர் என் இருதயத்தை விசாலமாக்கும் போது என்னால முடியல ஆண்டவரே. எப்பொழுது நம்மால் முடியவில்லை என நாம் அவரிடத்துல அர்ப்பணிக்கிறோமோ அந்த பலவீனத்துல அவர் பலன் பூரணமாய் விளங்கும். ஹல்லேலூயா. ஆண்டவரே, என்னை நோக்கி பேசுறீங்க, இப்படி பேசுறீங்க, ஆனா என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருக்குப்பா, என் இருதயத்தை விசாலமாக்கும். தயவு செய்து இப்படி என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லல, அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு பிரயோஜனமா இருக்கிறதை போதித்து நம்மை நடக்க வேண்டிய வழியிலே நடத்துகிற நம் தேவனாய் இருக்கிற கர்த்தர். அதன் அர்த்தம் என்ன? நமக்கு பேசுறது எல்லாமே நமக்கு பிரயோஜனமானவைகள். நம்முடைய உண்மைக்குரிய வாழ்க்கை, மறுமைக்குரிய வாழ்க்கை எல்லாவற்றையும் மனதில் வைத்துதான் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அது நமக்கு மிகப்பெரிய கண்ணியாகவும் ஆபத்தாகவும் மாறிவிடும். எனவே நம்மோடு தேவன் பேசும்போது என்கிட்ட இப்படி சொல்லாதீங்க என்று சொல்வதை விட்டு விட்டு, ஆண்டவரை, இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய், இந்த கற்பனைகளின் வழியாய் நான் ஓடத்தக்கதாய் என் இருதயத்தை விசாலமாக்கும். ஆமென். எல்லாரும் இருக்கிற இடத்துல இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீர் பேசுகிற தேவன், எதற்கும் தகுதி இல்லாத, எதற்குமே உதவாத எங்களை தேடி வந்து நீர் எங்களோடு பேசுகிறீரப்பா. நீர் பேசுகிற வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் எங்கள் இருதயங்களை விசாலமாக்கும். உம்முடைய கற்பனைகளின் வழியா எங்களை ஓட வைங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.